நம்ம என்னதான் வளர்ந்தாலும் ரேட்டு நிஃபியா ஃபர்னிச்சர்னாலே சென்னையிலே பெஸ்ட்டு ப்ரைஸ்னாலே நிஃபியா ஃபர்னிச்சர் தான்.
நம்ம தொழில்காரங்களே வந்து நம்மளை ஃபோன் பண்ணி மிரட்டல், பெரிய பெரிய கம்பெனிக்காரங்க ஃபோன் பண்ணி மிரட்ட, அது மாதிரிலாம் மிரட்டலாம் இருந்தது.
ஒரு ரொம்ப ச ரொம்ப ஏழைங்க இருந்தாலும் வாங்கணும். நம்மள்ட்ட வந்து சோஃபா வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரரூபா, மூணாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஆயிரத்தி ஐநூறுரூபா சோஃபா, சிங்கிள் சோஃபா நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ஹெவியாக இருக்கும், அதுலேயும் ஸ்டார்ட் ஆகுது.
இன்றைக்கி ஒரு தம்பி என்னோடய சகோதரர் ரசூல் எடுக்கிறேன். அவர் யாரு கேட்குறீங்களா? அவர் தாங்க sofaboy. அவரை பற்றி மட்டும் இல்லைங்க, எதுக்கு பேக் போனாக்க அவங்க ஃபாதர் ஹுசைன், அவங்கள பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். எவ்வளோ வீடியோவில் பிரபலமாக பேசியிருக்காங்க, இன்றைக்கி பேசும்போது இன்னும் பிரபலமாக இருக்க போகுது. ஹலோ ரசூல், எப்படி இருக்கிறீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்லா இருக்கேன் சொல்ல. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ஆ,
நீங்கள் இந்த துறைக்கு வரப்போனால் உங்களுக்கு எப்படி சந்தோஷமாக இருக்குது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே அப்பாவோட உழைப்பு தான். அப்பா உழைப்பு வச்சு தான் அப்பா கஷ்டப்படுறாருன்னு நினச்சி பண்ணது தான் இது இவ்வளோ அளவுக்கு ஹிட்டாச்சு. எல்லாமே அப்பாவோட கஷ்டம்தான்.
அப்போட கஷ்டங்களை பற்றி சொல்லுங்களேன்.
அப்பாவோட கஷ்டம் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டுலாம் ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டப்படுவார். ஏன்னா டே டு டே கஷ்டப்படுவார். இப்போ கொஞ்சம் நம்ம வீடியோ போடுறதுனால ஃபஸ்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பேர் வேலை செய்வாங்க, இப்போ பத்து பதினஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க. அதனால அப்பாவோட கொஞ்சம் கஷ்டம் கொஞ்சம் கம்மியாகுது.
ஓகேம்மா, இது கஷ்டத்தை சொல்லிங்க. அப்பா பற்றி நம்ம பேசுவோம். சார், உங்களை பற்றி சொல்கிறார் உங்கள் தம்பி. எப்படி உங்கள் சன் வந்து அருமையாக இவ்வளோ பற்றி பேச போனால் அவரை பற்றி நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இவ்வளோ டிஜிட்டல் சேனல் இன்றைக்கி பிரபலமாகிட்டே பிரபலமாகிட்டார் பயங்கரமாக, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எல்லாருக்கும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கத்தை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இந்த வளர்ச்சிக்கும் எதுக்குங்க வந்து காரணம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மக்கள், ஃபஸ்ட்டு இறைவன், மக்கள், அதுக்கப்புறம் என்னோடய மகன். அவரால் தான் இன்றைக்கி வந்து வெளி உலகத்தில் பிரகாசமாக நம்ம தெரியுற காரணமே அவர் தான். இன்றைக்கி சோஃபா பாயின்னு சொன்னால் இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் இன்றைக்கி தெரியக்கூடிய அளவுக்கு இறைவன் கொடுத்துட்டான். அந்த இறைவனுக்கு தான் அந்த புகழ் சேரணும், வேறு யாருக்கும் கிடையாது. மக்களும் நீங்கள் பெரிய எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டீங்க. கொஞ்சம் நெஞ்ச சப்போர்ட்டில் பயங்கரமாக நீங்கள் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, இன்னும் கொடுத்துருந்தா இருக்கீங்க கொடுத்துருந்தா இருக்கீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என்னோடய உழைப்பு எப்படின்னாக்கா, ஆரம்ப காலத்துலேருந்தே அப்பா வந்து நம்மளை வந்து வளர்த்த விதம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட தொழில் தான் இது. நான் இந்த தொழில் நான் பண்ணுறது இது அப்பாவோட தொழில் தான் இது. இந்த தொழிலை வந்து அப்பா எனக்கு கொடுக்கும்போது கற்றுக் கொடுக்கும்போது டேரெக்டாக அவர் என்னை உட்கார வச்சு வேலை கற்றுத்தரல. வெளியே முதல்ல வெளியே போய் நீங்கள் முதல்ல வெளியே பா கற்றுட்டு வா, அப்போ தான் நிறைய நாலேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே என்னை அனுப்பிச்சார். ரிலேஷன் கிடைக்கிற மாதிரி இதெல்லாம் அனுப்பிச்சி நாங்கள் வேலை செஞ்சு கற்றுக்கினேன். ஆனால் அவ்வளோலாம் கற்றுக்கல, அந்த அடிப்படையான விஷயம்லாம் கற்றுத்தரல. நிறைய விஷயம் தான் உணர்ந்தேன். ஆனால் அப்பா நிறைய விஷயம் எனக்கு அந்த நூக்கெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அதை வச்சு தான் இன்றைக்கி நான் அதை தான் லோன் பண்ணி நான் இன்றைக்கி வந்துருக்கேன்னா அதுதான் காரணம், வேறு எதுவுமே கிடையாது. நம்மளோட உழைப்பு வந்து ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இப்போ தரேனா இப்போ தரேன், அப்போ தரேன் அப்போ தான் கரெக்டாக அந்த டேட் நம்ம சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. வேலையில் நேர்மையாக இருந்ததுன்னா வேலை கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் அச்சீவ் பண்ணலான்றதை எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த பெரிய பாடம் எனக்கு.
இவங்க ஃபாதரை பற்றி நிறையா சொன்னாங்க. இன்னும் சில விஷயங்கள் சொல்ல போகிறாங்க. அது வந்து அதையும் பற்றி நம்ம கேட்போம். ஏன்னா ஒரு ஆரம்பத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரவங்க தான் இன்றைக்கி அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. இன்றைக்கி நிறையா ஒரு சக்ஸஸ் ஆகி கொடுக்க போனால் அந்த விஷயத்தை மேற்கொண்டு மேலே கொண்டு போகிறது பெரிய வெற்றி அடையுது. அப்படி இருக்க போனால் அந்த ஐடியா இவருக்கு வரப்போனால் இவர் எடுக்க போனால் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் சந்திச்சிருப்பாங்க, அதை பற்றியாலும் கேட்போம்.
சார், இது பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்தில் எங்கள் அப்பா வந்து தொழில் மட்டும் பண்ணல, சமூக பணியில் ஒரு பெரிய ஒரு இதில் இருந்தார். அப்பா அப்பா சமூக பணியில் பெரிய ஒரு இதில் இருந்தார். எல்லாருக்கும் அந்த ஆசிரமம், நிறைய ஆசிரமத்துக்கு போயிட்டு சமைச்சு போடுறது, படிக்க பசங்க படிக்கிற பசங்களுக்கு கல்விக்கு சம்மந்தப்பட்டமாக இந்த புக்ஸ் நோட்ஸு, இந்த மாதிரி யாருன்னா ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுக்குறது, கல்யாணத்துக்கு எவ்வளோ ரொம்ப நிறைய பேர் கஷ்டத்தை கல்யாணம் பண்ணுறக்கூடிய இதெல்லாம் இருக்காங்க, அவங்களாம் க இது பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி ஒரு ஆரம்ப சமூக பணியில் தான் எங்கள் அப்பா இருந்தார். யாருக்கா ஒரு உதவினா உடனே போய் செஞ்சிருவார். இந்த உலகத்தை ஒரு ரூபா சேர்க்காம எந்த இதுவும் வேணான்னு நினச்சி பண்ணவர் தான் என் தக தகப்பனார். நான் அந்த அளவுக்கு, ஏன்னா அவர் வளர்த்த விதத்தால் தான் நாங்கள் இன்றைக்கி நீங்கள் இந்த நிலைமையில இருக்குன்றதை நான் உணர்றேன் சார்.
சொல்லியிருந்தீங்க. அந்த பிரபலங்களை அவங்கள பற்றி சொல்லுங்கள். இன்றைக்கி எல்லாருமே தெரிஞ்ச பிரபலங்கள், அவங்கள பற்றியும் சொல்லுங்கள்.
அப்பா வந்து கார்க்கு நிதி வசூல் பண்ணி நம்ம சிஎம் நம்ம சார் இருக்காங்களா, ஸ்டா ஸ்டாலின் சாரோட தகப்பனார், அவர் வந்து கலைஞர் ஐயாட்ட வந்து கார்க்கு நிதி வசூல் பண்ணி அப்பயே வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியா நடந்த காருக்கு இது வாரம் நடந்தது, அதுக்கு வசூல் பண்ணி அப்போவே நேராக பார்த்து கலைஞர் ஐயாட்ட போயிட்டு அந்த மணியை கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதெல்லாம் பெரிய ஒரு இது, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை எங்கள் அப்பா பட்ட இது. நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய சமூக பணியில் இருந்திருக்காரு. நேரடியாக கலைஞர் ஐயா நேரடியாக பார்த்து அது கொடுத்துருக்காரு. அதுக்கான இதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது, இது வச்சுருக்கோம் அது வரைக்கும்.
ஓகே, இப்போ இவ்வளோ கார்கில் சார் ரொம்ப சந்தோஷமாகுது. இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணியிருக்கப்போனா இது நாட்டுக்கு பெருமை தான். இது உங்களுக்கு நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். இன்றைக்கி உங்களோட ஃபீல்டில் என்னென்ன புது புது மாடல்ஸ் இருக்குது, இன்றைக்கி ஒரு காம்படிஷன்லாம் நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க, எதிர்ப்புகள் அதிகமாக வரும் நானும் கேள்விப்பட்டேன், அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க, அதெல்லாம் சொல்லுங்கள்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காம்படிஷன் இல்லாத ஃபீல்டே கிடையாது. காம்படிஷன் இருந்தால் தான் அந்த தொழில் வந்து நிறைவாக பண்ண முடியும். பயங்கர காம்படிஷனு. நம்மளுக்கு வந்து எப்படின்னாக்கா நம்ம தொழில்காரங்களே வந்து நம்மளை ஃபோன் பண்ணி மிரட்டல, பெரிய பெரிய கம்பெனிக்காரங்க ஃபோன் பண்ணி மிரட்ட, அது மாதிரிலாம் மிரட்டலாம் இருந்தது. அதெல்லாம் போட்டு தூக்கி போட்டு நம்ம மாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம். கடவுள் அதுக்கான இதை அவன் பார்த்துப்பான். நம்மளோட ஒர்க்கை நம்ம நேர்மையாக பண்ணால் எந்த இது எதிர்ப்பு வந்தாலும் தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். தம்பி சொல்கிற மாதிரி தான், இது வந்தாலும் புல்லு இருந்தால் தட்டிட்டு போயிட்டே இருக்கணும்னா அந்த மாதிரி தான் நானும் சொல்கிறேன். அதான் உண்மை.
நீங்கள் சொல்கிற மாதிரி தம்பி எவ்வளோ சொல்ல போனால் அது இருக்க போனால் அப்போ தம்பிக்கிட்ட நம்ம நிறைய கேள்வி கேட்போம். தம்பி, உங்களுக்கு இந்த பிடிச்ச சோபாவில் எது ரொம்ப பிடிக்கும்? நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு சோபாலேருந்து இன்ட்ரடியூஸ் ஆகி ஒரு ஒரு நாலு மணிக்கு சைக்கிள் அப்படி வேகமாக இருப்போனாவே உங்களோட வாழ்க்கையோட வெற்றி பயங்கரமாக இருக்குது. இறைவன் கொடுத்ததில் உங்களுக்கு வெற்றி உழைப்பு இருக்குது. இதில் உங்களுக்கு பிடிச்சது எந்த சோஃபா உங்களுக்கு?
சோஃபாவில் பார்த்தீங்கன்னா எல்லா சோஃபாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாமே சோஃபா தான், அதில் வேறுபாடு இல்லை. எல்லா மாடலும் சோஃபா மக்களுக்கு விற்கிறது ரொம்ப பிடிக்கும். சோஃபா மக்கள் வந்து அதை எப்படி வாங்குறாங்க, எப்படி அவங்கள நினைவுகளையாக அவங்கள வந்து சந்தோஷமாக வாங்க வைக்கணும். அதுக்கு தான் நான் எல்லாமே பண்ணுறேன். இன்னமும் டெவலப் பண்ணுவேன் கண்டிப்பாக. இன்னும் நிறைய மாடல்ஸ் வைப்பேன், பெருசாக கடையை வைப்பேன், பிரான்ச்சஸ் வைப்பேன், எல்லாமே பண்ணுவேன் மக்கள் சப்போர்ட்டால்.
இப்போ இந்த ரேட்டில் நீங்கள் சோஃபா சீப்பாக கொடுக்குறீங்க. நீங்கள் பிரான்ச்சஸ் சொல்ல போனால், அதுக்கப்புறம் எக்ஸ்பென்சஸ் ஆஃபீஸ் ஆட்கள் நிறையா போட போனால், வேலைக்காக போனால் அப்போ செலவுக்கு ரேட் அதிகமாகுமே, அப்போ இந்த ரேட்டு உங்களால் கொடுக்க முடியுமா?
ஆ நம்ம டைரக்ட் கம்பெனி பர்ச்சேஸ்னால தான் இந்த ரேட் கொடுக்க முடியுது. நம்ம என்னதான் வளர்ந்தாலும் ரேட்டு நிஃபியா ஃபர்னிச்சர்னாலே சென்னையிலே பெஸ்ட்டு ப்ரைஸ்னாலே நிஃபியா ஃபர்னிச்சர் தான். எப்போவுமே அந்த தாட்டு நம்ம எப்போ வளர்ந்தாலும் இந்த ப்ரைஸ்க்கு தான் தருவோம்.
ஓகே தம்பி, ரொம்ப அருமையாக எவ்வளோ பெரிய பிரான்ச்சஸ் வந்தாலும் நான் இந்த ரேட்டு தான் கொடுப்பேன்னு ஆணித்தனமாக சொல்ல போனால் ரொம்ப சந்தோஷமாகுது. மக்களும் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா வந்து அந்த நேர்மை தான், அந்த நேர்மை தான் உங்களோட இன்ஷ கண்டிப்பாக வெற்றி. ஏன்னா உங்களை தேடி வராங்க. ஏன்னா இன்றைக்கி நம்மளோட கஸ்டமர்ஸு மக்கள் தான். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் டிஜிட்டலில் உங்களுக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னா அது மக்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். அவங்களுக்கு இந்த ரேட் நீங்கள் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாகுது. அதுக்கப்புறம் உங்களை எந்தெந்த மாடலில் உங்களுக்கு சோஃபாவில் பிடிச்சது, அடுத்த லெவலில் என்ன கொண்டு வரலான்னு இருக்கிறீங்க? சோஃபாலே நிறையா வச்சுருப்பீங்க, வெரைட்டிஸ் நிறையா வரும், நீங்கள் நிறையா மாடல் பார்த்துருப்பீங்க. எதிர்கால திட்டம் உங்களோட என்ன?
நம்ம எதிர்கால திட்டம் பார்த்திங்கன்னா சோஃபா வந்து அது வெளி ஊரில் வெளி கண்ட்ரியில் இருக்குல்ல, அந்த சோஃபாவெல்லாம் நம்ம நிஃபியா ஃபர்னிச்சரில் கொண்டு வரணும்னு ஆசை. அதுவும் அந்த ரேட்டுக்கு இல்லை, நம்ம ரேட்டு கம்மி ரேட்டில் பண்ணி தரணும்னு ஆசை. அதுக்கப்புறம் டெவலப் பண்ணணுன்னா டிஜிட்டலில் நம்ம டிஜிட்டலில் பண்ணணும்னு ஆசை. இந்த கம்ப்யூட்டரில் மார்க்கெட்டிங் பண்ணுறது, கம்ப்யூட்டரில் வந்து என்னென்ன போகுது என்னென்ன போகுது எல்லாம் அந்த கம்ப்யூட்டர்லேயே பார்க்குற இன்னும் ஆசை. அதை கண்டிப்பாக பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த இவ்வளோ சோஃபா வந்து மக்களுக்கு வந்து காட்ட முடியல, அந்த ஸ்பேஸ் இல்லை, அந்த ஸ்பேஸை இது பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இவ்வளோ சோஃபா இருக்குல்ல, அந்த சோஃபா வந்து இதில் காட்டுற மாதிரி இது இதில் ஒரு கேட்லாக் மாதிரி பண்ணலான்னு இருக்குது. இன்னும் நிறைய டெலிவரி இன்னும் வந்து நிறைய இது இருக்குது, அது எல்லாமே பண்ணலாம். மக்கள் சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக பண்ணலாம்.
கண்டிப்பாக மக்கள் சப்போர்ட் இருக்கும் கண்டிப்பாக. பட் இதோட சர்வீஸை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு இடத்துக்கு போய் ஒரு இடம் இங்கேருந்து இப்போ சென்னையில் நிறைய பேர் ஈஸியாக நீங்கள் சர்வீஸ் பண்ணிடுறீங்க. பட் வெளியூருக்கு நீங்கள் போனால் சர்வீஸுக்கு அது காஸ்ட் அதிகமாகுது. அந்த சர்வீஸை பற்றி கரெக்டாக சொல்லுங்கள். ஏன்னா வெளியூரில் இப்போ இருக்கிறாங்க, ஒருத்தன் வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் இது சொல்லுங்கள் பாய்.
இப்போ நம்ம வந்து ஆன்லைன் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெலிவரி கிடையாது சார். நம்மகிட்ட நீ கரெக்டான கேள்வி, ரொம்ப இது அருமையான கேள்வி கேட்டீங்க. ஆன்லைன் டெலிவரி நம்மகிட்ட கிடையாது. நம்ம டெலிவரி வெளியூர் கண்டிப்பாக கொடுப்போம். அவங்க சென்னை வரும்போது விசிட் பண்ணி ஃபர்னிச்சர் வாங்கணும்னு சென்னையில் வந்தாங்கன்னா என் ப்ராடக்ட்டை பார்த்துட்டு போனாங்கன்னா அதை ப்ராப்பராக அந்த பொருளை வந்து அவங்க பார்த்த ப்ராடக்ட்டை அழகாக நாங்கள் பேக் பண்ணி சேஃப்டியாக அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் எங்களோட பொறுப்பு தான். அது மாதிரி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஷிப்பிங் அந்த மாதிரி தான் பண்ணுறோம். ஆன்லைன் மூலிமா நாங்கள் டெலிவரி பண்ணுறது. ஏன்னா அவங்க ஃபோட்டோவில் ஒன்று பார்ப்பாங்க, நேரில் போனால் வேறு மாதிரி போயிட்டு அவங்க கா கொடுக்குற அந்த மணியை வந்து பிரோஜனமாக ஒரு பரா ப்ராப்பராக போய் சேரணுன்ற நோக்கத்தை தான் இதுவும் நாங்கள் பண்ணுறோம். நேரடியாக வந்து பார்த்தாங்கன்னா கிளியராக அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
கஷ்டப்பட்டு தான் அவங்க சம்பாதிப்பாங்க. அந்த காசை வந்து வீணடிக்கக்கூடாது. நம்ம நம்ம நல்லதாக அவங்க அந்த இதை ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா அங்கே அவங்க ம அவங்க காசு கொடுத்து வாங்கியிருப்பாங்க.
மனசு கஷ்டம்.
அந்த மன எங்களுக்கும் தரத்துக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். அந்த பிரான்ச்சஸும் வைப்போம். அந்த ஊரில் அவங்க ஊர்லேயே பிரான்ச்சஸ் வைப்போம். வச்சு கண்டிப்பாக நாங்கள் சோஃபா தருவோம்.
இப்போ எல்லோரும் உங்கள் சோஃபா வாங்க போனால் எங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்து நீங்கள் ஸ்டடீஸ் இப்போ இவ்வளோ படிக்க போனால் இந்த டைம் எப்படி உங்களுக்கு நேரத்தை ஒதுக்குறீங்க? ஏன்னா அந்த அப்பா போகிற கஷ்டங்கள் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, அதை நீங்கள் கஷ்டப்பட்டு கூட அப்பா நினைப்பாங்க. அப்போ நீங்கள் இப்போ ஸ்டடீஸ் பண்ண போனால் எப்படி இருக்குது? அப்போ உங்கள் ஸ்கூலில் உங்களை பற்றி என்னென்ன சொல்கிறாங்க?
ஸ்டடீஸ் பார்த்தீங்கன்னா டெய்லி ரொட்டீன் மாதிரி ஆயிடுச்சு. காலைல ஏஞ்சி அதை இங்கே வந்து கடைக்கு போயிட்டு ஸ்கூல் போயிட்டு டெய்லியும் அது பண்ண அது பண்ணாமல் இருக்க முடிய மாட்டுது. அது அதான் பழக்கமாகிடுச்சு. அது பண்ணாமல் இருக்க முடிய மாட்டுது. ஏன்னா எனக்கு அது ஒரு ஜாலி, நான் சந்தோஷமாக பண்ணுறேன், விருப்பப்படாமல் பண்ணல, எல்லாமே சந்தோஷமாக பண்ணுறதுனால எனக்கு அதை பார்த்து இது இல்லை. ஸ்கூலில் இப்போ ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜாலி தான் பண்ணுறாங்க. பே பேசாதவங்களாம் வந்து பேசுகிறாங்க. நிறைய பேர் வந்து கொஞ்சம் லீவு நிறைய தராங்க. நிறைய ஸ்கூலில் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஒரு செலிப்ரிட்டி மாதிரி பார்க்குறாங்க. ம்
பாய் பதிமூணு வயசில் இந்த தம்பி ஒரு இவ்வளோ கலக்கிறாரு. பதிமூணு வயசில் பாய் என்ன பண்ணிருமா கேட்டுருவோமே.
பதினஞ்சு வயசில் நான் வந்து நம்மளை மாதிரி தான் கோலி குண்டு விளையாடின்னு இந்த மாதிரி தான் பம்பரம், இந்த மாதிரி டைம் கிடைக்கும் போது தான் இப்படி தான் ஓடி இருந்தது வாழ்க்கை. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்டேஜ் வரும்போது எனக்கு எங்கள் வீட்டில் குடும்ப கஷ்டத்தால் நான் கொஞ்சம் வெளியே லீவ் விட மாட்டேன், வேலைக்கு அனுப்பிச்சிருவாங்க. வேலைக்கு போய் தொழில் கைத்தொழில் கற்றுக்குன்னு சொல்லிட்டு வெளியே போய் போவோம். போய் இன்றைக்கி அதான் என் பையன் வந்து கடல் மாதிரி வச்சுருக்காங்க சார்.
இன்றைக்கி நீங்கள் கைத்தொழில் கற்றுனது உங்கள் உங்கள் சன்னுக்கு ஒரு பெரிய தொழில் இருக்க போனால், இன்றைக்கி ஒரு பேக் போன் மாதிரி இருக்க போனால் நீங்கள் உங்கள் மார்க்கெட்டிங் திறமை தான் இது பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்குது. ஏன்னா இதை மாதிரி இதை மாதிரி நீங்கள் இந்த ப்ராடக்ட்ஸ் சோஃபா அடுத்து உங்களுக்கு என்ன புதுசு புதுசாக இதை கொண்டு வரணும் ஐடியா இருக்குதா?
அதை ஃபஸ்ட்டு என்ன சொல்லிட்டேன், பிரான்ச்சஸ் வைக்கணும். அந்த மாதிரி புது புது சோஃபா வெளியூர் சோஃபாவை இங்கே கொண்டு வரணும். அதுதான் என்னோட தாட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறாங்க, இப்போ நல்லா படி எல்லாம் சொல்கிறாங்க கமெண்ட்டில். ஆனால் நம்ம எப்போவுமே படிப்பை எப்போவுமே விட மாட்டோம். படிப்பு தான் நம்மளுக்கு முக்கியம். அப்பா வந்து அந்த டைம்லலாம் வந்து இப்போ அப்பா படிக்கணும்னு ஆசைப்பட்டார், அதனால் படிக்க முடியல. அந்த டைம்ல படிப்பு எல்லாமே கம்மியாக இருக்குது. இந்த இருக்கிற டெக்னாலஜி வந்து இப்போ நல்லா படிப்பு வந்துடுச்சு. நான் அப்போ படித்து இன்னும் அப்பா பிஸ்னஸை மேலே கொண்டு போவேன்.
சும்மா அருமையாக சொன்னீங்க. இன்றைக்கி உங்களமாக பார்க்குறவங்களுக்கு நிறைய ஒரு பெரிய நீங்கள் ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் தம்பியை வந்து இப்போ ஒரு அவார்ட் thozhilvalarchi அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்த போனால் ஒரு சிறப்பு விருந்தினர் பதிமூணு வயசு மா சிறுவன் வந்து இப்போ சீஃப் கெஸ்ட்டாக வர போகிறாரு நம்ம இதில். அது வந்து அவங்க அவங்களுக்கு எப்படிங்கன்னு கேட்போம்.
இப்போ வந்து நிறைய காலேஜஸ் தம்பியை மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுக்கு கூப்பிட்றாங்க. நாங்கள் நிறைய காலேஜ் போயிட்டு தான் இருக்கோம். பெரிய பெரிய காலேஜெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க, பெரிய விஐபி வராங்க. அந்த இடத்துல தம்பியை கூப்பிட்டு போய் ஒரு மோட்டிவேஷனல் அண்ணா யூனிவர்சிட்டியில் நிறைய காலேஜ் போயிட்டுருக்கோம்.
அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாதிரி காலேஜ்.
மோட்டிவேஷனில் ஒரு பேசுறதுக்கு அந்த ஸ்பீக் அந்த பசங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு ஸ்பீக்கு தம்பிக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க. அதனால் நாங்கள் வந்து அதை அவாய்ட் பண்ணுறதே இல்லை. காலேஜ் ஃபங்க்ஷன் கூடும்போது டெஃபினட்டாக ஃபஸ்ட்டாக போய் நிற்கிறோம், முதலாள போய் நிற்கிறேன். ஏன்னா நம்மளால் ஒரு குழந்தைய பார்த்து அடுத்த குழந்தைங்க அந்த இது ஆகும்போது நம்மளுக்கு தானே அந்த ஒரு இதுன்னு சொல்லிட்டு நாங்கள் உடனே அதுக்கு மட்டும் ஒத்துக்காமல் இருக்கும்போது உடனே போய்டுறது. அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எல்லாம் பண்ணிட்டு தான்.
பாய், இந்த சோஃபாவில் சொன்னீங்க ரேட் என்னென்ன ரேட்டில் ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது? இப்போ ஒருத்தர் வராங்க, பெரிய அளவில் இருக்கிறவங்க வாங்குறாங்க, சின்ன அளவில் வாங்கணும், நம்மக்கிட்ட சோஃபா வாங்கணுன்னா என்ன ரேட்டில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
இப்போ எல்லா தரப்பும் நம்மகிட்ட சோஃபா வாங்கணும் தான் நம்மளோட ஒரு ஏமே, நம்மளோட தாட்டே அதுதான். கடைசி வரைக்கும் அப்படி தான் இருப்போம். பத்து ரூபா சம்பாதிக்கணும் வாங்கணும், ஐம்பதாயிரம் சம்பாதிக்கணும் வாங்கணும், எல்லாருக்கும் அந்த சோஃபா போய் சேரணும்.
நான் சொல்கிறேன்,
அதுதான் அது தம்பி சொல்லுவான் பாருங்கள், அது நல்லாயிருக்கும்.
நம்ம நம்மளோட தாட்டே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லாமே போயிட்டு சேரணும். வேறு கடையில் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் பார்த்தீங்கன்னா உள்ளே இந்த மாதிரி ஆளுங்களாம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பணக்காரங்க தான் ரிச்சு வாங்குவாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். நம்ம தாட் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாமே வாங்கணும். ஒரு ரொம்ப ச ரொம்ப ஏழைங்க இருந்தாலும் வாங்கணும். நம்மள்ட்ட வந்து சோஃபா வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரரூபா, மூணாயிரரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஆயிரத்தி ஐநூறுரூபா சோஃபா, சிங்கிள் சோஃபா நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ஹெவியாக இருக்கும், அதுலேயே ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாலாயிரம் ரூபாயில் டூ சீட் இருக்குது, ஆறாயிரம் ரூபாயில் த்ரீ சீட் இருக்குது. எல்லாமே நம்ம வாங்கலாம். கம்மி ரேட்டில் நிமிஷம் ஃபர்னிச்சர் கிடைக்கும்.
சூப்பர் தம்பி, எல்லா சோஃபா நீங்கள் சொல்ல போனால் எல்லாருக்குமே கொஞ்சம் ஈஸியாக போய் சேருது உங்களுக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் சில பேட்டிகள் இருக்குது, வெயிட் பண்ணுவோம். தம்பி, இதில் தான் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த சோஃபாவில் தான் ஆரம்பித்தது மார்க்கெட்டிங்கை. அதை பற்றி இதை ஒன்று வாட்டி கேட்போம். தம்பி, இதில் உங்களுக்கு பிடிச்ச விஐபிஸில் யார் யார் இங்கே வந்தாங்க, அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
எனக்கு பிடிச்ச விவேஸில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அக்கா ஒருத்தவங்க வந்தாங்க, விஜய் அர்ச்சனா அக்கா. அதுக்கப்புறம் நதி அஸ்வின் அண்ணா வரேன்னு சொல்லியிருக்காரு. நிறைய பிரபலங்கள் எனக்கு வந்து கால் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க, இது ப மெசேஜ் பண்ணுறாங்க, நிறைய பண்ணுறாங்க. விஜய் அண்ணாவும் மெசேஜ் பண்ணியிருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜய் அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இவ்வளோ தூரம் விஐபிஸ்லாம் வரான்றாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன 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 ஒரு பையனாக நினச்சி என்ன எல்லாருமே சப்போர்ட் பண்ணனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஓகே தம்பி, ரொம்ப thank you.